வணக்கம். முருங்கையின் பயன்பாடு. முருங்கை நட்டவன் வெறுங்கையோடு போவான் என்பது ஒரு தமிழ் பழமொழி. முருங்கை மரம் நட்டவன் வெறுங்கையுடன் போக மாட்டான் என்பது ஆகும். அதாவது பயனடையாமல் போக மாட்டான். முருங்கை மரம் தரும் பலன்களை குறிக்கும் இந்த பழமொழி முருங்கையின் மருத்துவ குணங்களையும் பயன்பாட்டுகளையும் எடுத்து கூறுகின்றது. முருங்கையின் இலை, காய், பூ அனைத்துமே மருத்துவ குணங்கள் கொண்டது ஆகும். முருங்கை மரத்தில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் புரதம், கொழுப்பு, விட்டமின்கள், ஹீமோகுளோபின், தாது பொருட்கள், அயன், நார்ச்சத்து, பொஸ்பரஸ் ஆகும். முருங்கை இலையினை அல்லது காய் பூவை உணவில் சேர்த்து கொள்வதால் ஏற்படும் நன்மைகள்: நரம்பு தளர்ச்சி, இரத்த உற்பத்தி, கண் ஆரோக்கியம் பேணுதல், மூளையின் செயல்பாடு, இரத்தம் சுத்திகரிப்பு, குழந்தைகள் உடல் வளர்ச்சிக்கு, கல்லீரல் ஆரோக்கியம், அல்சர் மலச்சிக்கலை நீக்குதல், சளி நுரையீரல் நோயை கட்டுப்படுத்தல், உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தல், சருமம் தலைமுடி ஆரோக்கியம் பேணுதல், எலும்பு மண்டலம் ஆரோக்கியம் பேணுதல், நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டதாகும். முருங்கைக்கீரை அல்லது முருக்கம்பூ பாவனை முறைகள். முருங்கங்கீரையை வேக வைத்து அதன் சாற்றை குடித்து வந்தால் உடல் சூடு தணிவதுடன் மலச்சிக்கல் நீங்கும். முருங்கை இலையை உருவி காம்புகளை நறுக்கிவிட்டு மிளகு ரசம் வைத்து சாப்பிட்டு வந்தால் கை கால் உடம்பின் வலிகள் நீங்கும். முருங்கை இலைகளை நெய்யில் வதக்கி சாப்பிட்டால் இரத்த சோகை உள்ளவர்களின் உடம்பில் நல்ல இரத்தம் அதிகரிக்கும். பற்களின் உறுதி, நீளமான முடி வளர்ச்சி, நரைமுடி, தோல் நோய், வயிற்றுப்புண், தலைவலி, வாய்ப்புண் ஆகிய நோய்கள் முருங்கங்கீரையில் நல்ல மருந்தாக உதவுகின்றது. முருங்கை இலையை கொண்டு தயாரிக்கப்படும் பதார்த்தங்களை சாப்பிட்டு வந்தால் தாய்ப்பால் சுரப்பது அதிகமாகும். ஆஸ்மா, மார்பு சளி போன்ற சுவாச கோளாறுகளுக்கும் முருங்கை இலை சூப்பு குடிக்க வேண்டும். ஆண் பெண் இருபாலரின் மலட்டுத்தன்மை அகற்ற முருங்கை இலையை வேக வைத்து சாப்பிடுவது நல்லது. முருங்கம்பூவை சுண்டல் செய்து சாப்பிடலாம். முருங்கைக்காயின் பயன்பாடு. முருங்கைக்காயை சமைத்து சாப்பிட்டால் சிறுநீரக ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும்.
முருங்கங்காய் மலச்சிக்கல், வயிற்றுப்புண், கண் நோய் ஆகியவற்றுக்கு நல்ல மருந்தாக பயன்படுகின்றது. வாரத்தில் ரெண்டு முறையாவது காயை உணவாக சாப்பிட்டால் இரத்தம் மற்றும் சிறுநீரகம் சுத்தம் அடைகின்றது. முருங்கைக்காயை சூப்பு வைத்து குடித்து வந்தால் காய்ச்சல், மூட்டு வலி குணமாகும். கருப்பையின் குறைகளை போக்கி கருத்தரிக்கும் திறனை ஊக்குவிக்கும், பிரசவத்தை துரிதப்படுத்தும். ஆகவே நாம் யாவரும் முருங்கை இலையாவது நாங்கள் உணவில் சேர்த்து பயனடைவோம். முருங்கை உணவை நாம் சேர்த்து கொள்வதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி உங்களோடு ஒரு பாடலை ஒளிபரப்புகின்றேன்.
உடல் சுருங்கி விரிந்தால் கீழ் மூச்சு, ஈரல் சுருங்கி விரிந்தால் மேல் மூச்சு, இவை இரண்டும் நன்றாக செயல்பட முருங்கை இருக்குது. தனன்னன்னா, தான்னனனனனனா, தனன்னன்னா, தான்னனனனனா. மலந்தான் கழிந்தது, தலைவலி போனது, புழுக்கள் அழிந்தது, அரிப்புகள் நின்றது. புது மூச்சை படைப்பதாலே முருங்கை இறைவனே, புது மூச்சை படைப்பதாலே முருங்கை இறைவனே, நாட்பட்ட ஆஸ்மாவை நிமிடத்தில் நீக்கிடும் முருங்கை நான். உடல் சுருங்கி விரிந்தால் கீழ் மூச்சு, ஈரல் சுருங்கி விரிந்தால் மேல் மூச்சு, இவை இரண்டும் நன்றாக செயல்பட முருங்கை இருக்குது. நரம்புகள் முறுக்குமே, ஜீரணம் ஆகுமே, சிறுநீர் பிரியுமே, வாயுக்கள் பிரிவதால் கண் பார்வை உயிர் தெழுமே முருங்கை எண்ணெயால். கண் பார்வை உயிர் தெழுமே முருங்கை எண்ணெயால். நாட்பட்ட அரிப்பினை ஒழித்து காட்டுவேன்.
முருங்கை நா. குடல் சுருங்கி விரிந்தால் கீழ் மூச்சு, ஈரல் சுருங்கி விரிந்தால் மேல் மூச்சு, இவை இரண்டும் நன்றாக செயல்பட முருங்கை இருக்குது.